சாலைகள் அமைதியாக இருக்கின்றன. சூரியன் எழுகிறது. துப்புரவாளர் செல்வம் வண்டியுடன் குப்பைகளை அகற்ற ஆரம்பிக்கிறார். இவர் நம் நகரத்தின் நாயகன். ஆனால் யாரும் அவரை நாயகனாக பார்க்கவில்லை. ஒரு சிறுவன் ஆதி பள்ளிக்குச் செல்லும் வழியில் செல்வத்தை பார்க்கிறான். அவன் மூக்கை மூடி ஓடுகிறான். அவனுக்கு துப்புரவாளரின் பணியும் அவரின் மதிப்பும் புரியவில்லை. மழையால் சாலையில் குப்பைகள் அடைத்து நீர் தேங்குகிறது. ஆதி பள்ளியில் சிக்கிக் கொள்கிறான். செல்வம் வந்து குப்பை அகற்றி நீரை வெளியேற்றுகிறார். மழை பெய்தால் யாரும் வரமாட்டார்கள். ஆனால் செல்வம் மட்டும் ஓடி வருவார். மாஸ்டர், நம் நகரம் சுத்தமாயிருக்கு அந்த துப்புரவாளர் அண்ணனால்தான். ஆம் ஆதி, அவர்களை நாம் மதிக்க வேண்டும். அவர்கள்தான் நம் சமூகத்தின் உண்மையான காவலர்கள். ஆம் ஆதி, அவர்களை நாம் மதிக்க வேண்டும். அவர்களே நம்முடைய உண்மையான காவலர்கள். பேரூராட்சி தலைவர் துப்புரவாளர் செல்வத்திற்கு விருது அளிக்கிறார். மக்கள் கைத்தட்டுகின்றனர். ஒரு சிறுவனின் உணர்வு ஒரு நகரத்தின் மனதை மாற்றியது. செல்வம் புன்னகையுடன் சாலையை சுத்தம்.